எங்கள் தினசரி அப்பம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் உலக மனிதர்களின் பார்வையில் சிறியவர்களாக எளியவராக இருக்கலாம். சிறியவர்களாகிய உங்களை, எளியவர்களாகிய உங்களை ஆண்டவர் சிங்காசனத்தில் உட்கார வைப்பார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை குப்பை மேட்டில் இருப்பது போன்றும் நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள், ஆண்டவர் உங்களை கை தூக்கி விடுவார். பிரியமானவர்களே, எதிர்பாராத உயர்வும் எதிர்பாராத ஆசீர்வாதமும் உங்களை தேடி வரும். எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் கலங்காதீர்கள், ஆண்டவர் உங்களை தலைக்கல்லாக மாற்றுவார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். நீங்கள் சோர்ந்து போகாமல் அவரையே நோக்கி பாருங்கள். உங்கள் தலை உயர்த்தப்படுகிறதை காண்பீர்கள். ஆமேன்.